விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசித்து அறிவிக்கப்படும் என்று பாமக நிறுவனர் Anbumani ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிர்வாக குழு கூட்டம் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் Anbumani, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சியுடன் கலந்து பேசி முடிவெடு அறிவிக்கப்படும் என்று Anbumani செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
எங்களுடைய முடிவை எங்களுடைய கூட்டணி கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி எங்களுடைய முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி குறித்து கட்சி நிர்வாக குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி, பாமக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் ஏ கே மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிட பாஜக சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.